அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழியர் உம்மு அலார் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சுனான் அபுதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்களே சொல்கிறாங்க, எனக்கு உடல் நலம் சரியில்லாமல் நோய் வாய்ப்பட்டிருந்தேன். என்னை நோய் நலம் விசாரிப்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னுடைய வீட்டுக்கு வந்தாங்க. வந்து நோய் நலம் விசாரிக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவங்க ரசூல்லா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அபிஷிரி யா உம்மு அலா, உம்மு அலாவே நல்வாழ்த்து பெறுவீராக, நற்செய்தி பெறுவீராக என்று சொன்னார்கள். அந்த நற்செய்திக்குண்டான காரணத்தை ரசூல்லாவே சொல்கிறாங்க. ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு நோயின் மூலமாக மற்ற நோவினைகளின் மூலமாக அவனுடைய உடம்புல ஏதாவது ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னான், அதன் காரணமாக அல்லாஹு தாலா அந்த இறை நம்பிக்கையாளனுடைய பாவங்கள் அனைத்தையும் போக்கி விடுகிறான். எப்படி தங்க வெள்ளியினுடைய அழுக்குகளை துருகளை ஒரு ந நெருப்பு நீக்கி விடுகிறதோ, அதுபோல இந்த நோயோ அல்லது ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களோ துன்பங்களோ துயரங்களோ ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய பாவங்களை நீக்கி விடுகிறது என்று அந்த சுப செய்திக்குண்டான நற்செய்திக்குண்டான காரணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்கிறாங்க. இதனையே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு சஹீஹுல் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் எந்த அளவுக்கு உண்டான சோதனை சொன்னால், அவனுடைய காலில் ஒரு முள் தைத்து அது ஒரு வலியை ஏற்படுத்துகிறது அல்லவா, அந்த வலியினுடைய அந்த வேதனைக்கு கூட பாவத்துக்குண்டான பரிகாரமாக அதனை இறைவன் மாற்றி விடுகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சரி, இதெல்லாம் நோய் வந் வந்தால் பொறுமையாக இருந்து இறைவனை நிந்திக்காமல் இருப்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள். அதற்காண்டி நோய் வர வேண்டும் என்று இஸ்லாம் ஆசைக்கவும் இல்லை, ஆதரவு வைக்கவும் இல்லை. நோய் வரக்கூடாது என்று பிரார்த்தனை செய்ய சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹீஹ் இப்னு மாஜால இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படும். நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், ஒரு இறை நம்பிக்கையான இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்தான். அந்த பிரார்த்தனைகளிலே மிக உன்னதமான இறைவனுக்கு ஏற்ற சிறப்பான ஒரு பிரார்த்தனை என்ன தெரியுமா? இறைவன் அதிகம் விரும்பக்கூடிய பிரார்த்தனை என்ன தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. இறைவா, இந்த உலகத்திலேயும் சரி மறு உலகத்திலேயும் சரி எனக்கு உடல் ஆரோக்கியமான வாழ்வை நீ தருவாயா என்று ஒரு மனசை பிரார்த்திக்கிறான் தெரியுமா? அந்த பிரார்த்தனை தான் இறைவனுக்கு மிக பிடித்தமானது என்றார்கள் நபி அவர்கள்.